திருக்குறளில் அளவில்லாத நன்மை உள்ளது பாப்பா படிப்பிய திருக்குறளில் அளவில்லாத நன்மை உள்ளது பாப்பா படிப்பியா நல்ல உயர்ந்த கருத்து எல்லாம் திருக்குறளில் உள்ளது நமது வள்ளுவன் தந்தது அதுவே பெருமை நிறைந்தது திருக்குறளில் அளவில்லாத நன்மை உள்ளது பாப்பா படிப்பியா நல்ல உயர்ந்த கருத்து எல்லாம் திருக்குறளில் உள்ளது நமது வள்ளுவன் தந்தது அதுவே பெருமை நிறைந்தது வெகுலாமை அதிகாரத்தை படித்து நீயும் பாரு அதில் உள்ள பத்து குரலும் சொல்வதென்ன கேளு வெகுலாமை அதிகாரத்தை படித்து நீயும் பாரு அதில் உள்ள பத்து குரலும் சொல்வதென்ன கேளு சினத்தாலே நன்மையைத்தான் அடைய முடியாது அதை உணர்ந்து கொண்டால் வாழ்க்கை முழுதும் இன்பமாகும் பாரு இது புத்தன் சொன்ன அதுவே சத்தியமானது திருக்குறளில் அளவில்லாத நன்மை உள்ளது பாப்பா படிப்பியார் நல்ல உயர்ந்த கருத்து எல்லாம் திருக்குறளில் உள்ளது நமது வள்ளுவன் தந்தது அதுவே பெருமை நிறைந்தது எங்கு எங்கு தேடினாலும் குரலுக்கீடு இல்லை அதன் கருத்தை முழுதும் அறிந்தவரை வெள்ளை யாரும் இல்லை எங்கு எங்கு தேடினாலும் குரலுக்கீடு இல்லை அதன் கருத்தை முழுதும் அறிந்தவரை வெள்ளை யாரும் இல்லை திருக்குறளை தினந்தோறும் படித்து வந்தால் போதும் அதை படித்தவரை புகழ்தானே தேடி வந்து சேரும் இது பாரதி சொன்னது திருக்குறளில் அளவில்லாத நன்மை உள்ளது பாப்பா படிப்பியார் நல்ல உயர்ந்த கருத்து எல்லாம் திருக்குறளில் உள்ளது நமது வள்ளுவன் தந்தது அதுவே பெருமை நிறைந்தது கடல் அளவு கருத்துக்கள் திருக்குறளில் தான் இருக்கு அதை அனைவருமே படிக்க வேணும் என்பதே என் கருத்து கடல் அளவு கருத்துக்கள் திருக்குறளில் தானே இருக்கு அதை அனைவருமே படிக்க வேணும் என்பதே என் கருத்து உலகில் வாழும் மக்கள் எல்லாம் குரலை படித்தால் போதும் எங்கும் அன்புக்கு கிடக்கும் தீமை ஒழிந்து நன்மை வந்து சேரும் இது குரல் தாத்தா சொன்னது உங்கள் நன்மை காணது திருக்குறளில் அளவில்லாத நன்மை உள்ளது பாப்பா படிப்பியா நல்ல உயர்ந்த கருத்து எல்லாம் திருக்குறளில் உள்ளது நமது வள்ளுவன் தந்தது அதுவே பெருமை நிறைந்தது